ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், பசங்க வந்து ஆப்பிள் வீடியோ வைக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஆப்பிள் சேலஞ்சு. அண்ணன் உள்ள தண்ணி வச்சுட்டு அழகாக பாருங்கள், பசங்க வந்து ஆப்பிள் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஆப்பிள் சேலஞ்ச் வந்து நீங்களே இந்த மாதிரி விளையாண்டுக்கலாம்னு சொல்லி சொல்லுங்கள். பசங்க வந்து சூப்பராக ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. எந்த மாதிரி வந்துடும் சொல்லிட்டு பார்க்கலாம் பாருங்கள். தண்ணி வந்து ரெண்டு பாத்திரத்தில் வச்சுருக்காங்க. ரெண்டு ஆப்பிள் தோல் சீவிட்டு அழகாக வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். ஆனால் அந்த ஆப்பிள் வந்து தோல் எடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். தோலோடு சாப்பிட்டுக்கலாம், இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு தோல் எடுத்துகிட்டு தான் சாப்பிட்றாங்க பாருங்கள். அவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணுறாங்க பாருங்கள்.
அழகா ஆப்பிள் நவுத்திட்டே வந்து சாப்பிடலாம்.
இந்த மாதிரி ஏதாவது சேலஞ்ச் இருந்தாலும் சொல்லுங்கள். பசங்க வந்து ஈஸியாக சேலஞ்ச் வந்து சூப்பராக செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள்.
பாத்தியா
தம்பி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்பப்போ ரூல்ஸை மாறி மாறி ஏதாவது சேட்டை பண்ணிகிட்டே இருக்கிறான் பாருங்களாம்.
எவ்வளோ கஷ்டமா இருக்கு.
கடைசியாக யார் ஜெயிப்பாங்கன்னு தெரியல, பார்ப்போம் இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இந்த வீடியோலாம் பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய சேலஞ்ச் வீடியோலாம் நம்ம சேனலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். தம்பி வந்து ஒரு ஷிஃப்ட்டு வந்து வாயில் கிடச்சிக்கிச்சு, அழகாக சாப்பிட்டுட்டு வாயை திறந்து காமிக்கிறான் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா வந்து இப்போ தான் சாப்பிட்டு ட்ரை பண்ணுது.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, தம்பி வந்து எவ்வளோ சாப்பிட்டான். மூஞ்சி ஒரே சேமான ஆக்கிட்டான்.
அது வந்து தக்கையாக இருக்குன்றதுனால டக்கு டக்குன்னு நவுந்துருதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன ஒன்று பசங்க
அவ்வளோ சீக்கிரம் பசங்க வாயில் கிடைக்க மாட்டேங்குது பாருங்கள். கை வந்து பின்னாடி கட்டி தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பசங்க வந்து ரூல்ஸ் பிரகாரம் தான் விளையாடுறாங்க. இருந்தாலும் தம்பி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்பப்போ கொஞ்சம் ஏதோ சேட்டை பண்ணுறான் பாருங்களாம்.
நவுத்திக்கிட்டே வந்து அழகா சாப்பிடலாம்.
அவனும் எப்படி எப்படியோ திரும்பி எப்படி எப்படியோ வாய்ப்பறிச்சு பார்க்குறான், ஒன்றும் முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். மூஞ்சி ஃபுல்லாக நனைஞ்சு பாருங்களேன் என்ன சேட்டை பண்ணுறாங்கன்னு.
ஏன்டா இந்த வேலை உனக்கு? தண்ணி
அந்த ஏரியாவே தண்ணி ஈரமாயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் ஒரு குடம் தண்ணியை வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா தண்ணி வந்து குறைஞ்சிச்சின்னா அது ஆப்பிள் உள்ளே போயிடுச்சுன்றதுனால அதனால் தண்ணி வந்து அப்பப்போ ஊற்றிடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் தண்ணி குடம் வச்சுக்கிட்டு தண்ணி குறைய குறைய தண்ணி ஊற்றிக்கிறாங்க. இது மாதிரி ஏதாவது சேலஞ்சு பசங்களை வச்சு செய்யணும் அப்படின்னாலும் சொல்லுங்கள். பசங்களை வச்சு சேலஞ்ச் வீடியோ போட்டுடலாம். பாருங்கள் பசங்க எவ்வளோ அழகாக ஆப்பிள் சேலஞ்ச் பண்ணுறாங்கன்னு. கடைசியாக யார் ஜெயிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் பார்த்துட்டே இருங்க.
முடியல.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தம்பி வந்து 3 வாய் ஆப்பிள் கடிச்சிட்டானா பாருங்களா.
சூப்பர்ரா சூப்பர்ரா.
நான் 3 டைம்ஸ் கடிச்சு சாப்பிட்டேன்னு சொல்கிறான். ஆனால் ஜெயிக்க போகிறதா யாருன்னு தெரில.
நான் தான்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், யார் ஜெயிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தண்ணி வந்து நம்ம வந்து குடிக்க தண்ணி தாங்க ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி வந்து சுத்தமான தண்ணி தான்.
என்னடா
சரி பசங்க வந்து வாய் வச்சு குடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி வந்து சுத்தமான தண்ணி தான்.
மூக்குல தண்ணி போய் தண்ணி குடிச்சுக்கோ.
அப்பப்போ பசங்க தண்ணி கொஞ்சம் கலர் மாறினா தண்ணி வந்து மாற்றிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் தண்ணி பக்கத்துலேயே வச்சுருக்காங்க குடத்தில் பாருங்கள்.
என்ன சொல்லியே?
பாருங்கள், ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பேரும் ஜாலியாக கொஞ்ச நேரம் பேசிப்பாங்க, கொஞ்ச நேரம் அப்படியே சேலஞ்ச் வீடியோ பார்ப்பாங்க பாருங்கள். கை வந்து பின்னாடி கட்டிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் ரூல்ஸ் பிரகாரம் தான் விளையாடுறாங்க. அப்பப்போ தம்பி தான் ஏதாவது கொஞ்சம் சேட்டை பண்ணுவான். பாப்பா வந்து கரெக்டாக ரூல்ஸ் பிரகாரம் விளையாடும் பாருங்கள். கடைசியாக யார் ஜெயிக்கிறான்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க
நான் 3 நாள் கழிச்சு.
பாருங்கள். தம்பி வந்து அழகாக நவுத்திட்டே வந்து சாப்பிட்லான்னு பார்க்குறான். இருந்தாலும் அது நவுத்திட்டு வந்து அது தக்கையாக இருக்குன்றதுனால டக்குன்னு வந்து உள்ளே போயிடுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களா, ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஃப்ரெண்ட்ஸ் அவன் பாருங்களா. பசங்க பண்ணுற சேட்டையை பாருங்கள். இன்னும் முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். 3 வாய் சாப்பிட்டு 4 வாய் சாப்பிட்டானாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சாப்பிட காலி பண்ண முடியல.
எண்ணிட்டே வரோம், 4 வாய் கடிச்சு சாப்பிட்டேன் அப்படின்னு.
ஸ்ரீமதி பாரு, சூப்பரா கடிச்சு வச்சிருக்கேன்.
பாப்பா வந்து ஒரு வாய் கடிச்சு சாப்பிட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நீ சாப்பிடு. ஆ ஆ சூப்பர், சாப்பிடுங்க.
ஆனால் தோல் எடுத்ததுனால பசங்க வந்து சாப்பிட வந்து நல்லா சாப்பிட்டா நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டக்கு டக்குன்னு சாப்பிட்றலாம்.
காலி பண்ணுல.
சாப்பிட்றது வந்து நல்லா சாப்பிட்டா நல்லாயிருக்கும் பாருங்கள்.
இப்போதான் கொஞ்சம் ஆட்டம் இன்ட்ரெஸ்ட்டாக வருது.
பாருங்கள், இப்போ அழகாக நான் கூட இருந்து தண்ணி அப்படியே ஆப்பிள் நவுத்திட்டே வந்து பசங்க கடிச்சு சாப்பிட்றாங்க பாருங்கள். தம்பி வந்து 5 வாய் கடிச்சு சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி கவுண்ட் பண்ணிகிட்டே வரான். கடைசியில் ஜெயிக்க போகிறதா யாருன்னு தெரியல. பாருங்கள், பாப்பா ரொம்ப ட்ரை பண்ணுது, ஆனால் இருந்தாலும் வந்து அவங்களால முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மூக்கு தண்ணி வைக்காதுன்னு சொன்னேன்.
பாருங்கள், பசங்க என்ன சேட்டை பண்ணுறாங்க. தண்ணி குறைய குறைய தண்ணி வந்து ஊற்றிக்கிறாங்க. ஏன்னா தண்ணி அடியில் போயிடுச்சுன்னா பசங்களுக்கு உள்ளே தலையை விட்டு அந்த ஆப்பிள் சாப்பிட்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் தண்ணி வந்து குறைய குறைய ஊற்றிட்டே இருப்பாங்க. பாருங்கள், பாப்பாவும் கடிச்சு சாப்பிட்டுருக்குறா. ஓரளவு ரெண்டு பேர்த்துக்கும் கொஞ்சம் ஆப்பிள் டேஸ்ட்டு கிடச்சிக்கிச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ்.
தோல் எடுத்தா அவ்வளோ ஈஸியாக இருந்தது.
கொஞ்சம் கொஞ்சம் கடிச்சு சாப்பிட்றாங்க, நல்லா ஆப்பிள் டேஸ்ட் கிடச்சிக்கிச்சு. இனிமேல் கொஞ்சம் ஆட்டம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக போகும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், ரெண்டு பேரும் அவங்களே பேசிப்பாங்க, அவங்களே சண்டை பிடிச்சிப்பாங்க, அவங்களே காமெடியாக பார்த்துப்பாங்க. பாருங்கள், கை மட்டும் பாப்பா மட்டும் ரூல்ஸ் பிரகாரம் கரெக்டாக விளையாடுவா. தம்பி தான் ஃப்ரெண்ட்ஸ் அப்பப்போ கையை வந்து எடுத்துருவான். பாருங்கள், ஒரு வேளை தம்பி தான் ஜெயிப்பான்னு நினைக்கிறேன். ஒரு வேளை நிறையா கடிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கான். இருந்தாலும் அதை எதையும் ஃபஸ்ட்லேயே சொல்ல முடியாது இல்லையா. பாருங்கள், அப்பப்போ பாப்பா வந்து சொல்லிகிட்டே இருக்கும், கை பின்னாடி கட்டு, கை பின்னாடி கட்டுன்னு. அப்பப்போ தம்பி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்பப்போ அந்த ரூல்ஸ் மீறிடுறான். பாருங்கள், தம்பி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்பப்போ கடிச்சு சாப்பிட்றான். ஜெயிக்க போகிறதா யாருன்னு தெரியல.
முடி பிடிக்குது.
நீங்களே கொஞ்சம் கெஸ் பண்ணுங்கள் யார் ஜெயிப்பாங்கன்னு சொல்லிட்டு. பார்ப்போம் யார் ஜெயிக்கிறாங்கன்னு. பாருங்க, பாப்பா ஓரளவுக்கு கடிச்சு சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறான்.
முடி நவுத்து.
பாருங்கள், இவங்க கேம் விளையாடுறத விட இவங்க பண்ணுற சேட்டை தாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஓவராக இருக்கும்.
சாப்பிட்டு முடிச்சா நடுவு
பாருங்கள், தம்பி ஒரு வேளை சாப்பிடுவான்னு நினைக்கிறேன். பாருங்கள், எடுத்து கையில் எடுத்து காமிக்கிறான்.
தொடக்கூடாது.
பாப்பா நீ கையில் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி கீழே வைக்க சொல்லிடுச்சு.
சாப்பிட்டுனா 10 ரூபா காசு வாங்கிட்டு வெளியே வந்துடலாம்.
இருந்தாலும் தம்பி அப்போ சீட்டிங் போடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் அவங்ககிட்ட. பாருங்கள், பாப்பாவால் சுத்தமாக முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு எப்படி எப்படியோ ட்ரை பண்ணி தான் பார்க்குது, ஒன்றும் செட் ஆகலை. பாருங்கள், தம்பி ஒரு வேளை சாப்பிட்றான். நீங்களே கெஸ் பண்ணுங்கள் யார் ஜெயிச்சிருப்பாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆப்பிள் வாயோடே வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவு போகிற போக்க பார்த்தா தம்பி தான் ஜெயிப்பானாட்டுது. ஓரளவு சாப்பிட்டான். நீங்கள் வேணால் கெஸ் பண்ணுங்கள் யார் ஜெயிச்சிருப்பாங்கன்னு. பாப்பாவும் ஓரளவுக்கு இப்போ சாப்பிட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பசங்க வந்து அந்த ஆப்பிள் டேஸ்ட் வந்து அப்பப்போ கையில் எடுத்துடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரூல்ஸை மீறிடுறான். அப்பப்போ கொஞ்சம் இதாக சேட்டை பண்ணிட்டு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருப்பான்.
பாருங்கள், அப்பப்போ ஏதாவது சேட்டை பண்ணிகிட்டே தான் இருப்பான். கடைசியாக ஜெயிக்க போகிறதா யாருன்னு தெரில. நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது மாதிரி ஏதாவது வீடியோ பசங்களை வச்சு சேலஞ்ச் வீடியோ போடணும் அப்படின்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக சேலஞ்ச் வீடியோ போட்டுடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், தம்பி தான் ஓரளவுக்கு அடித்து சாப்பிட்டுட்டே இருக்கிறான். ஆனால் எப்படி எப்படியே ரவுண்டு கட்டுறான், இருந்தாலும் எப்படியே சாப்பிடணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பாப்பா ஓரளவு சாப்பிட்டுட்டு தான் இருக்கா. அவங்க விளையாடுறதோட அவங்க பேச்சு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்களா ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனல் லைக் பண்ணுங்க. பாருங்கள், பசங்க வந்து எவ்வளோ மும்பரமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டே சாப்பிட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், தம்பி ஓரளவுக்கு அடிச்சு சாப்பிட்டுருக்குறான். ஜெயிக்க போகிறதா யாருன்னு தெரியல. அப்பப்போ கை தாங்க ஃப்ரெண்ட்ஸ் அவன் இப்போ முன்னாடி முன்னாடி கொண்டு வந்துடுறான். பாப்பா ரூல்ஸ் படி விளையாடுறா, ரூல்ஸ் படி விளையாடுறாங்குது. இருந்தாலும் அவன் அப்பப்போ அதை மறந்துடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவனை அறியாமையே அந்த கை வெளியில் வந்துடுது. அவன் ரொம்ப முட்டி போட்டுட்டே இருந்தாலும் இடுப்பு வேறு வலிக்குதா எடுத்துக்கு ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் சின்ன பையன் இந்த அளவுக்கு ட்ரை பண்ணுறது பெரிய விஷயந்தான். அவங்களால முடிஞ்ச வரையும் ட்ரை பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வின் பண்ணுறது தான் கடைசியில் யாருன்னு தெரியல. அதுக்குள்ளே அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் இந்த பசங்க இவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெலாம் கொஞ்சம் முன்னாடியே வந்து தான் நல்லா இருந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பசங்க எல்லாத்தையும் வச்சு இந்த மாதிரி வீடியோ போட்டுக்கலாம். பசங்க வந்து ஓரளவு கேம்லாம் பாதி கேம் முடிஞ்ச அப்புறம் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் அந்த பசங்க வந்தாங்க. எல்லாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸையும் சேர்த்து நம்ம சேலஞ்சில் விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பசங்க அப்படி நாங்களும் வரேன்னாங்க. நம்ம ஓரளவு சரி சேலஞ்ச் வீடியோ ஓரளவு கம்ப்ளீட் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி அடுத்த சேலஞ்சு வேணால் நான் உங்களை கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க பசங்க கிட்ட நின்று ஜாலியாக அக்கா தான் ஜெயிக்கும், தம்பி தான் ஜெயிப்பான்னு சொல்லிட்டு நிறைய ஜாலியாக வர பசங்க வெறுப்பேற்றிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்ரீமதி அக்கா ஜெயிக்க போது சர்வேஷ் ஜெயிப்பான்னு சொல்லிட்டு பசங்க வேறு ஜாலியாக இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், தண்ணி குறைய குறை தண்ணி ஊற்றிக்கிறாங்க. கை வந்து அப்பப்போ முன்னாடி வந்துடுது தம்பிக்கு. பாப்பா அதையும் கவனிச்சுட்டு தான் இருக்கா. பாருங்கள், பசங்களாம் பார்த்துட்டே இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் பசங்களாம் காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்கள். அடுத்தபடி பசங்களை வச்சு ஏதாவது சேலஞ்ச் வீடியோ பண்ணணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக சேலஞ்ச் வீடியோ பண்ணிடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பசங்க எதுக்கும் துணிச்சிருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். எதையும் முடியாதுன்னு சொல்ல மாட்டாங்க, முடிஞ்ச வரையும் ட்ரை பண்ணுவாங்க. பாருங்கள், கடைசியாக ஜெயிக்கிறதே யாருன்னு தெரியல. பாருங்கள், அந்த குட்டி பசங்க வராங்க. அந்த குட்டி பசங்க காமிக்கிறேன் பாருங்கள். கிட்ட நின்று உட்காந்துட்டு அக்கா தான் ஜெயிக்க போகுது, சர்வீஸ் தான் ஜெயிப்பாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பசங்க இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பசங்க இவங்க தம்பி பக்கம் ஒருத்த பசங்க, அந்த பாப்பா பக்கம் ஒரு பசங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் என்ன ராவடி பண்ணுறாங்கன்னு.
ஓரளவு தம்பி கொஞ்சம் சாப்பிட்டான். கை தாங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்பப்போ முன்னாடி வந்துடுது அவனுக்கு.
வண்டியில் வருவாங்க அவங்க. அதான் வண்டி வந்தா கேட்டாங்க.
பாருங்க, அவன் பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவு தம்பி கொஞ்சம் முயற்சி பண்ணுறான். பாருங்கள், பசங்க நின்று ஜாலியாக சிரிச்சுட்டு என்ஜாய் பண்ணுறாங்க. பாருங்கள், கூட அவங்களோட ஃப்ரெண்டு வேறு வந்துடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆப்பிள்
அதனால் அதையும் விட முடியல.
ஏ கதவு திறந்துட்டு வாங்க. ஏன் கதவு மேலே
பாருங்கள், இப்போ யார் ஜெயிக்கிறான்னு மட்டும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஜாலியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு. பசங்க இருந்தது பார்த்துட்டு இல்லை நான் கிட்ட வந்து நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க வந்து கேட்டை திறந்துட்டு பசங்க வந்து உள்ளே வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அக்காவை பாருங்கள், என்னதை பாருங்கள், யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்டாங்கன்னு பாருங்கன்னு சொல்லிட்டு பசங்க வந்து அவங்களே அந்த பசங்கள்ட்ட வந்து சொல்லிக்கிறாங்க. பாருங்களா, அந்த பையன் என்னென்ன ராவடி பண்ணுறான்னு. கை அப்பப்போ கட்டு, கை அப்பப்போ கட்டுன்னு. பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா அப்பப்போ அது வாட்ச் பண்ணிட்டு இருக்கு. பாருங்கள், பசங்க வந்துட்டாங்க. பாருங்கள், யார் ஜெயிக்கிறான்னு சொல்லிட்டு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆளுக்கு ஒரு பக்கம் வந்து யார் ஜெயிக்கிறான்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க வந்து கீழே வந்து உட்காந்து செட்டில் ஆகிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வேணால் கெஸ் பண்ணியிருப்பீங்க இவ்வளோ நேரம் யார் சாப்பிட்ருப்பாங்கன்னு. பாருங்கள்,
சாப்பிட்டு போய் குளிங்க. குளிச்சு ட்ரெஸ்ஸை பார்த்துங்க.
ஓரளவு ரெண்டு பேருமே சாப்பிட்டு தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் கடைசியாக வின் பண்ணுறவங்க தான் யாருன்னு தெரியல. நீங்கள் கெஸ் பண்ணுங்கள்.
அவங்க ஒன்றும் இப்போதைக்கு சாப்பிட்ற மாதிரி தெரில.
இல்லை இவ்வளோ நேரத்துக்கு கெஸ் பண்ணியிருந்தாலும் அது யாருன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பசங்க எவ்வளோ சேட்டை பண்ணுறாங்க. இந்த பசங்க எவ்வளோ அழகாக சிரிச்சுக்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு ஜாலியாக இருந்தாங்க பாருங்கள். இந்த பசங்க அவங்களும் தான் வரேன்னாங்க. இதெல்லாம் முன்னாடியே வந்து நம்ம அவங்களுக்கும் ரெண்டு ஆப்பிள் கொடுத்து நம்மளும் சேலஞ்சில் உட்கார வச்சுக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க லேட்டாக வந்தனால அடுத்த சேலஞ்சில் சரி சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இந்த குட்டி பசங்களை வச்சு அடுத்தது சேலஞ்ச் பண்ணால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சேலஞ்ச் வீடியோ போட்டுடலாம். நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. நிறைய ஷார்ட்ஸ் வீடியோ, நிறைய இந்த மாதிரி குக்கிங் வீடியோ, நிறைய இந்த மாதிரி சேலஞ்ச் வீடியோலாம் நிறையா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் பாருங்கள். ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்டாங்கன்னு தெரியல. பாருங்கள், அப்பா தலையே உள்ளே போயிடுச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா ஓரளவு சாப்பிட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டோன்னு நினைக்கிறேன். பாருங்கள், பாப்பா ஓரளவு கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவு இன்னும் கம்மியாக தான் வச்சுருக்காங்க. ஏன்னா பாப்பா வந்து அதிகமாக வாயில் வச்சு சாப்பிட்டா கொஞ்சம் நிறையாவே சாப்பிட்றாங்க. தம்பி வந்து சின்னவன்றதுனால ஓரளவு அவனுக்கு தகுந்தபடி அவன் கம்மியாக தான் கட்டி சாப்பிட்றான். பாருங்கள், பாப்பா ஒரு கிளாப் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பக்கத்தில் கொஞ்சம் ஃப்ரெண்டு ஜாலியாக கிளாப் பண்ணிவிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பண்ணுறதுக்கு வர ஒரு ஆளு காலா மேலே.
அங்கே தொட்டியில் ஒருத்தர் உட்காந்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், என்னென்ன ராவடி பண்ணுறாங்கன்னு. முட்டி போட்டு போட்டு அவனுக்கு கால் வலிக்குங்களா ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஹாய் சொல்கிறா.
பாருங்கள், பாப்பா வந்து ஓரளவு கொஞ்சம் காலி ஆகிடுச்சு. தம்பி இது இன்னும் கொஞ்சம் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா சாப்பிட்டு முடிப்பாளா இல்லை தம்பி சாப்பிட்டு முடிப்பான்னு தெரில. பாப்பா வந்து இன்னும் ஒரு வாய் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சேலஞ்ச் வீடியோ ஏதாவது புதுசாக புது விதமாக ஏதாவது இருந்தாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக சேலஞ்ச் வீடியோ போடலாம்.
ரெண்டு பேர் தான்.
பாருங்கள், பாப்பா தான் ஓரளவு சாப்பிட்டு முடிப்பான்னு பார்க்குறேன். தம்பி கொஞ்சம் டயர்டாகிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்களால ஒன்றும் முடியல, டயர்டாகிட்டான். பாப்பா வந்து இன்னும் ஒரு வாய் ஆப்பிள் தான் வச்சுருக்கா. அந்த குண்டா தண்ணி வேறு உள்ளே போயிடுச்சு, தலை வேறு விட்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தம்பி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது, பாப்பா அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா குண்டா கொஞ்சம் அப்படியே குழியாக இருக்குன்றதுனால. ஓரளவு இன்னும் ஒரு வாய் சாப்பிட்டோன்னா வீடியோ வந்து ஓரளவுக்கு கம்ப்ளீட் ஆகிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தம்பி வந்து கொஞ்சம் டயர்டாக ஆகிட்டான் பாருங்க, அவன் தலை ஃபுல்லாக உள்ளே போயிடுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அப்பயும் அந்த ஆப்பிள் வந்து கிடைக்கல. பாருங்கள், பக்கத்தில் குடத்துல தண்ணியே காலி ஆகிடுச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தண்ணியை தண்ணி குறைய குறைய ஊற்றிட்டே இருந்தாங்க அவங்க மட்டுக்கும். இப்போ வந்து சரி ஓரளவு ஆப்பிள் சாப்பிட்டோம் அப்படின்றதுனால தண்ணி வந்து ஊற்றுற ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பாருங்கள், தம்பி அப்பப்போ சீட்டிங் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா பார்த்துட்டா, அவன் பாப்பா பார்க்கலன்னு சொல்லிட்டு அவன் எடுத்து சாப்பிட்டான்.
ஜெயிப்பா விளையாடுச்சுங்களா?
பாப்பா பார்த்துடுச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அவனால் முடியல, அதனால தான் அவன் கையால் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். சீட்டிங் பண்ணுறான் பாப்பா. அதுக்குள்ளே பக்கத்தில் இருந்த பொண்ணு நீ ஏன் அந்த வேலை பார்க்குறேன்னு சொல்லுது, நீ வாயை மூடு அப்படிங்கிறான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவன் உட்காந்துட்டே சாப்பிட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா இந்த டைம் கவனிக்கலையாட்டுது, நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுது ஃப்ரெண்ட்ஸ். அவன் கையாலே எடுத்து சாப்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
தண்ணி ஊத்தாதடா.
ஏன்னா அவன் சீட்டிங் பண்ணுறதாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, அவன் என்னென்ன ராவடி பண்ணுறான்னு கையில் எடுத்து சாப்பிட்றது தெரியாத அடுத்தவங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு அவன் என்னென்ன ராவடி பண்ணுறான்னு பாருங்களாம்.
தண்ணி பத்தல சீனிக்குது.
பாப்பா வந்து இன்னும் ஒரு வாய் சாப்பிட்டா கம்ப்ளீட் ஆகிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
காலி பண்ணிட்டியா?
பாருங்கள், நான் வந்து சாப்பிட்டு கம்ப்ளீட் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு முடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு பாப்பா கொண்டாந்து கிட்டன கொண்டாந்து காமிக்கிறாங்க பாருங்கள். பசங்க டயர்ட் ஆகிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது நல்லா கொஞ்சம் ஜாலியாக இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் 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 சோர்ந்துட்டாங்க
அந்த குச்சியை சாப்பிட்டு குச்சியை எடுத்துரு, அப்படின்னா தான் உனக்கு வாட்டமா கிடைக்கும்.
பாருங்கள்.
வாயில தான் வந்துருங்க, வாயை
தண்ணி ரெண்டு பேத்துக்குமே காலியாகிடுச்சு. அவங்களும் தண்ணி கொண்டாந்து ஊற்றி ஊற்றி கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டாங்க.
வாயில
அதனால சரி இருக்கிறத வச்சு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அவங்களும் இருக்கிறத வச்சு சாப்பிட்ருக்குறாங்க.
வந்துச்சா?
பாருங்கள், பசங்க வந்து ஜெயிச்சா எனக்கு வந்து ஏதாவது கிஃப்ட் வாங்கி தரணும்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்ப்போம் யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்ப்போம். நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், யாருக்கு எந்த கிஃப்ட் வாங்கி தரலான்னு.
இன்னும் ஒரு வாய்.
கண்டிப்பாக அது மாதிரி வாங்கி கொடுத்துடலாம். பாருங்கள், பாப்பா வந்து எனக்கு ஒரு ரூபாய் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது.
ஜெயிச்சவங்களுக்கு என்ன பரிசு தரலாம்னு சொல்லுங்கள். ஏன்னா பசங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பழத்தை சாப்பிட்ருக்குறாங்க. ஓரளவு தம்பி சீட்டிங் பண்ணல, இருந்தாலும் கடைசியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் அவங்களால முடியல. சரி நம்ம ஜெயிக்க போகிறதில்லன்னு முடிவு பண்ணிட்டான், அதனால தான் அவங்க கையில் சாப்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, ரெண்டு பேர்த்துக்குமே கூட என்ன கிஃப்ட் வாங்கி தரலான்னு சொல்லி சொல்லுங்கள். கண்டிப்பாக கிஃப்ட் வாங்கி கொடுத்துடலாம். அதுவும் ஒரு வீடியோவை போட்டுருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பாப்பா அது வந்து ஒரு குட்டியாக தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. தம்பி சின்னதாக வச்சுருக்காங்க. இருந்தாலும் தம்பி வந்து கையால் எடுத்து சாப்பிட்டான், அதனால் அது வந்து கணக்கில் வராது. பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா தான் ஃப்ரெண்ட்ஸ் கரெக்டாக ரூல்ஸ் பிரகாரம் குண்டான்லேயே ஆப்பிள் வச்சு கரெக்டாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. உங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே என்ன கிஃப்ட் வாங்கி தரலன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் பாருங்கள், தம்பி வந்து எட்டி பார்க்குறான், உனக்கு காலி ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு. பக்கத்தில் இருக்க பசங்க ஜாலியாக நல்லா ஜாலியாக கை தட்டிக்கிட்டு ஜாலியாக வெட்டி பார்க்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், தம்பி வந்து என்னால் முடியும்னு சொல்லிட்டு முடிச்சிட்டான். பாப்பா வந்து சாப்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வேளை சாப்பிட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். பாருங்கள், பாப்பா வந்து சாப்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். குண்டா வெறும் குண்டா தான் இருக்குது பாருங்கள். பாப்பா தான் ஃப்ரெண்ட்ஸ் வின் பண்ணியிருக்கா. தம்பி வந்து ஒரு வேளை சாப்பிட்டான், இருந்தாலும் கடைசியாக வந்து கையில் எடுத்து சாப்பிட்டான். யாருக்கு என்ன பொருள் கிஃப்ட் வாங்கி தரலாம்னு சொல்லுங்கள். பாருங்கள், தண்ணி எடுத்து அப்படியே தள்ள ஊற்றிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், குளிக்க போகிறேன்னு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.